அதாவது நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்படுவது குறித்தான தங்களுடைய பயத்தை இதன் வாயிலாக அவர்களே பல்வேறு விதங்களில் இது ஒரு வேறு விதமாக சென்று விடுமோ ஜனநாயகத்திற்கு எதிராக சென்று விடுமோ அல்லது ஒற்றையாட்சி ஆட்சி வந்துவிடுமோ என்று பல்வேறு உறுப்பினர்கள் கருத்து தெரிவித்தார்கள் வருடம் முழுவதும் தேர்தல்கள் நடக்கின்ற ஒரு நாடாக நம்முடைய நாடு இருக்கிறது மக்கள் நல பணிகளை தொடர்ச்சியாக செயல்படுத்த முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது

குறிப்பாக தென்னிந்திய மாநிலங்கள் இதை ஒரு கட்டு கட்டுப்பாட்டுக்குள் வைத்து பல்வேறு சமூக நலத்திட்டங்கள் வாயிலாக மேம்படுத்தி இருக்கின்றன அப்படிங்கிற கருத்தோடு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள் அந்த தீர்மானத்தினுடைய அக்கறையை கவலையை பாரதிய ஜனதா கட்சி புரிந்து கொண்டிருக்கிறது நிச்சயமாக இந்த தீர்மானத்தினுடைய அந்த தகவல்களை அதற்கு வேண்டிய அந்த கருத்துக்களை எல்லாம் நாங்கள் மத்திய அரசிடம் பேசுவோம் என தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தெரிவித்திருந்தேன் தீர்மானம் ஒரே ஒரே நாடு தேர்தல் தொடர்பானது அதாவது நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்படுவது குறித்தான தங்களுடைய பயத்தை இதன் வாயிலாக அவர்களே பல்வேறு விதங்களில் இது ஒரு வேறு விதமாக சென்று விடுமோ ஜனநாயகத்துக்கு எதிராக சென்று விடுமோ அல்லது ஒற்றை ஆட்சி வந்துவிடுமோ என்று பல்வேறு உறுப்பினர்கள் கருத்து தெரிவித்தார்கள் அவர்களுடைய என்பது ஒரு தொடர்ச்சியான நடவடிக்கை இது ஒரு சீர்திருத்த நடவடிக்கையாக நாம் பார்க்க வேண்டும் ஏனென்றால் வருடம் முழுவதும் தேர்தல்கள் நடக்கின்ற ஒரு நாடாக நம்முடைய நாடு இருக்கிறது இப்போது கூட நான் உதாரணத்துக்கு சொன்னேன் மத்தியிலே நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற காரணத்தால பட்ஜெட் கூட்டத்தொடர் கூட முழுமையா நடத்த முடியல அது கூட நாம குறைச்சிட்டு தேர்தலுக்காக நாம போக வேண்டியிருக்கு ஒரு மக்கள் நல பணிகளை தொடர்ச்சியாக செயல்படுத்த முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்றதால் இங்க தமிழகம் இன்னைக்கு வந்து பாதிக்குது அப்படின்னா ஆறு மாசம் கழிச்சு இன்னொரு தேர்தல் நடக்கின்ற பொழுது மகாராஷ்டிராவில் நடக்கும் இந்த மாதிரி வருஷம் முழுக்க தேர்தல் நடக்கின்ற பொழுது ஒரு மாநிலத்தில் மட்டுமல்ல மத்தியில அரசின் மூலமாக நடக்கின்ற பல்வேறு மக்கள் பணிகள் பாதிக்கப்படுவது தேர்தல் செலவினங்கள் அதாவது திரும்ப திரும்ப தேர்தலுக்காக செலவு பண்ணக்கூடியது மக்களுடைய வரிப்பணம் இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு மத்தியிலே அரசு ஒரு குழுவினை நியமித்திருக்கிறது என்னவெல்லாம் தீர்மானத்திலே நீங்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறீர்களோ அதையெல்லாம் அரசில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய குழுவிடம் நீங்கள் தெரிவிக்கலாம் அதனால் அந்த தீர்மானத்துக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கவில்லை அது அவசியமற்றது என சொல்லி அந்த தீர்மானத்திற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் இதுதான் அந்த ரெண்டு விஷயம் ரெண்டு தீர்மானத்துக்கும் ரெண்டும் எங்களுடைய நிலைப்பாடு சார்பில தீர்மானம் தான் ஆதரிச்சோம் அந்த கவலை அக்கறை இதையெல்லாம் நாங்கள் புரிந்து கொண்டிருக்கிறோம் இதை நாங்க தகுந்த முறையை மேலே சொல்வோம் அப்படிங்கறத பதிவு பண்ணி இருக்கோம் இரண்டாவது தீர்மானம் அவசியமற்றது அந்த தீர்மானத்தை நாங்கள்

ஒரு முறை இருக்கு கட்சியில அதுக்குன்னு ஒரு குழு இருக்கு அதெல்லாம் இருக்கு கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து சட்டப்பேரவையிலையா இல்லையா பேசுவாங்க ஒரு ஒரு ரொம்ப